Melur Sri Narayani Pratyangira Peedam நவபதினோ மகோத்சவம், அதாவது நவராத்திரி அப்படின்னு எல்லா உலகத்தில் எல்லா இடத்துலையும் கொண்டாடப்படுறது, சில இடங்களில் தசராவாக கொண்டாடப்படுறது. அப்படிப்பட்ட நவராத்திரியில் இந்த அம்பாளுக்கு என்ன விசேஷம் இந்த சன்னதியில் அப்படின்னா, 9 நாள்லேயும் 9 விதமான பிரத்யங்கிராக்கு காலம்பர ஹோமங்கள், நவகலச ஸ்தாபனம்னு சொல்லி 9 கலசங்கள் இது பண்ணி அதில் ஃபுல்லாக அம்பாளுடைய சாநித்தியத்தை வர வச்சு வர மக்கள் அத்தனை பேருக்கும் 9 நாள் கழித்து அந்த தீர்த்தமானது கொடுக்கப்படும். இதில் என்ன இன்னொரு விசேஷம் அப்படின்னா, 9 நாளில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பிரத்யங்கிரா, அந்த ஒவ்வொரு பிரத்யங்கிராவோட ஒவ்வொரு விசேஷம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தேன் அப்படின்னா, குழந்தை சுரூபத்தில் இருக்கிற ஒரு பிரத்யங்கிரா, அவள் தான் பால பிரத்யங்கிரான்னு பேர். இந்த பால பிரத்யங்கிராவுடைய அம்சம் என்ன அப்படின்னா குழந்தை. இவள்கிட்ட என்ன இதுவாக விசேஷமாக கேட்குறோம் அப்படின்னு கேட்டால்னா, எல்லா விதத்தில் உள்ள குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு ஞானம், அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும், இந்த அம்பாள் பாலா ஸ்வரூபங்கிறதுனால எப்பவுமே ஒரு குழந்தைய போய் நம்ம வந்து என்ன சொல்லி என்ன இது பண்ணுறோமோ அந்த சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தை செய்யும். பெரியவா வந்து அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுக்குறாளோ செய்யும். அந்த மாதிரி வந்து இந்த அம்பாள்கிட்ட நாம் என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டிக்கக்கூடிய நியாயமான முறையில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த அம்பாள் தரா அப்படிங்கிறது இந்த அம்பாளோட பாலஸ்வரூபாம் பிரத்யங்கிராம் பாலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அம்பாளுடைய இந்த பிரத்யங்கிர பால பிரத்யங்கிராவோட ஸ்லோகம் ஆரம்பம். இந்த அம்பாள்கிட்ட நவமதின மகோத்சவத்தில் முதல் நாள் இந்த அம்பாள். இந்த நவமதின மகோத்சவத்தில் ரெண்டாவது நாள் பிராமி பிரத்யங்கிரான்னு, பிரம்மஸ்வரூபே பிரம்மேஷி பிரம்மாஸ்திர கட்கதாரணின்னு சொல்லியிருக்கு. பிராமி பிரத்யங்கிரா தேவி மம வித்யான அபிவிருத்திதாம் அப்படின்னு சொல்லி சொல்றது. இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டால்னா, பலன்னு கேட்டால்னா, இந்த அம்பாள் வந்து பிரம்மாவடியினுடைய ஸ்வரூபத்துல, அதாவது மதுகைடப வதங்கள் இந்த மாதிரிலாம் வந்து அம்பாள் பண்ண சண்டியினுடைய சரித்திரங்கள், இந்த மாதிரி பலவிதமான அம்பாள் சரித்திரத்துல இந்த அம்பாளோட சரித்திரத்துல பிரம்மாவினுடைய ஸ்வரூபத்துல இந்த பிராமி பிரத்யங்கிரா அப்படிங்கிற அம்பாள். இவளுடைய வாகனமானது அம்ச வாகனம்னு சொல்லி சொல்லப்படுறது. ஹம்சம் அப்படின்னாலே படிப்புக்கு ரொம்ப வசதி. அதாவது இந்த வாகனத்தோட இந்த அம்பாள் இது பண்ணும்போது பிரம்ம வித்தியைகள் எல்லாம் அபிவிருத்தி ஆகிறதுக்கு, அதாவது பிரத்யங்கிரா தராவேளா பிரம்ம வித்யா பிரதாயினின்னு சொல்லி, பிரத்யங்கிரா தராவேளா லோகமாதா ஹரிப்பிரியா பார்வதியும் பரமாதேவி பிரம்ம வித்யா பிரதாயினின்னு சொல்லி மகாலட்சுமியோட சகஸ்ரநாமத்துல இதை பற்றி அம்பாளை பற்றி சொல்லியிருக்கா. பிரம்ம வித்தியைகளுக்கெல்லாம் அதிபதி, அப்போ பிரம்மஸ்வரூபமாக இருக்கா, நல்ல ஞானகாரகையாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றது. இவளுக்கு இதை வந்து ரெண்டாவது நாளான இந்த பிரதம தினத்துக்கு அடுத்தது த்விதீய தினம்னு சொல்லக்கூடிய த்விதீய தின மகோத்சவத்தில் இந்த அம்பாளை பற்றி, இந்த அம்பாளுக்கு ஹோமங்களும் சாயரக்ஷ இந்த அம்பாளுடைய அலங்காரமும் நடக்கிறது. இந்த அம்பாளை சேவிக்கிறதுனால குழந்தைகளுக்கு நல்ல வாக் சுத்தி, நல்ல வாக், நல்ல படிப்பு, படிப்பின் மூலமாக வரக்கூடிய செல்வங்கள், இதெல்லாமே அபிவிருத்தியாகும். ரெண்டாவது நாள் பிராமி பிரத்யங்கிரா. திருத்தீய தினம், அதாவது மூன்றாவது நாள் ஸ்ரீ துர்கா பிரத்யங்கிரா அப்படின்ற அம்பாள். பொதுவாக துர்கா அப்படிங்கிறவ வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யவ்வனத்தில் இருக்கிற ஒரு அம்பாளுக்கு துர்கான்னு பேர். இன்னொன்று துக்கங்களை வந்து போக்கக்கூடியவ துர்கா. அப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல இந்த துர்கா பிரத்யங்கிராங்கிறவ திருத்தீய தினம், அதாவது மூணாவது நாள் இந்த அம்பாளை வந்து பிரார்த்தனை பண்ணி அந்த அம்பாளோட ஸ்வரூபத்தை அங்கே கொண்டு வரோம். அந்த அம்பாளுக்கு உண்டான தியான ஸ்லோகங்கள், ஹோமங்கள் இதெல்லாம் நடக்கிறது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அன்னைக்கு வந்து சாயரக்ஷா பார்த்தோம்னா சிங்க வாகத்தில் சிங்கத்தில் மேலே அந்த அம்பாள் துர்கா பிரத்யங்கிராங்கிறவ இருக்கா. இவளுடைய ஸ்வரூபத்துக்கு தகுந்த மாதிரி நாம் என்ன கேட்குறோமோ, அதாவது உடம்புல இருக்கக்கூடிய நோய் வாய்ப்படுறது, இந்த மாதிரி கொஞ்சம் விசித்திரமான ஒரு சில வியாதிகள்லாம் இந்த லோகத்தில் வருது. கலீம்ச துர்காம் கணபதியும் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த கலியில வந்து துர்கையும் கணபதியும் இது பண்ணும்போது அதை துர்கா பிரத்யங்கிராங்கிற இந்த அம்பாளுடைய ஸ்வரூபத்தில் சேர்க்கும்போது நமக்கு சிப்ரமாக சீக்கிரம் நமக்கு நிறையா பலன்களும் வியாதி எல்லா விஷயமும் நிவாரணமாகறதா சொல்லி இந்த அம்பாளை பற்றி இந்த பிரத்யங்கிரா துர்கா பிரத்யங்கிரா மானச பூஜா கல்பம்னு சொல்லி அதில் இந்த அம்பாளை பற்றி சொல்லியிருக்கு. அது பிரகாரம் வந்து இந்த அம்பாளை இன்னைக்கு சேவிக்கிறது ரொம்ப விசேஷம். திருத்தீய தினம் துர்கா பிரத்யங்கிரா. சதுர்த்த தினே நாலாவது நாள் ஸ்ரீ நாராயணி பிரத்யங்கிரா. இந்த அம்பாள் என்ன விசேஷம் அப்படின்னா, விஷ்ணு ஸ்வரூபே வைஷ்ணவி சக்கராஸ்திர கட்கதாரிணின்னு சொல்லியிருக்கு. நாராயணி பிரத்யங்கிரே தேவி மம சத்ருன் உத்வேஷய, சத்துருக்களை வந்து உத்வேஷனம் பண்றதுக்கு இந்த அம்பாளை சொல்றது ஃபர்ஸ்ட். அதே மாதிரி இவளுடைய வாகனமானது ஸ்வர்ண கருடன்னு சொல்லப்படுறது, அதாவது தங்க கருடன்ல தான் இவ வரா அப்படின்னு சொல்லி சொல்றது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாராயணி பிரத்யங்கிராங்கிற வந்து சங்கு சக்கரத்தோட தான் இருக்கா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகங்கள்லையும் இவளை பத்தின கல்பங்கள்லையும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாராயணி பிரத்யங்கிராவை சேவிக்கிறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, புத்தி, ஞானம், மோட்சம், இது மூணும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த புத்தி வந்து நாராயணனுங்கிற பரமாத்மாவான நாராயணன் ஸ்ரீமன் நாராயணனை சேவிக்கிறவாளுக்கு மோட்சம் கிடைக்கிறது. இந்த மாதிரி எல்லா விஷயமும் அவரே தருவார். சௌக்கியம், போகம், எல்லா விஷயத்தையும் கொடுப்பார். அதுல இந்த அம்பாளோட ஸ்வரூபத்துல இந்த அம்பாள் வந்து சத்ரு வித்வேஷனத்துக்காகவும் அதே சமயத்துல சகல சௌக்கியத்தையும் கொடுக்குறா. இவளுக்கு கருட வாகனம் இருக்கிறதுனால இந்த கருடன் மேல எழுந்திருக்கும் போது அஷ்டநாக பிரதிஷ்டையோட சேர்ந்து இருக்கக்கூடிய கருடன்ல தான் இவ வரதா சொல்லி சொல்றது. அஷ்டநாகிருதா கல்பாம் அஷ்டதி பூர்ண விக்கிரகாம்னு சொல்லி இந்த அம்பாளுடைய இதுல இருக்கு தியானத்துல. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஞான நாராயணியுடைய அம்சத்துல இந்த அம்பாள் வரும்பொழுது சதுர்த்த தினத்துல வரும்போது இவளை சேவிக்கிறவாளுக்கு எல்லா விதமான போக சௌக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது சத்தியம்.
நாலாவது நாள் நாராயணி பிரத்யங்கிரா. பஞ்சம தினே சௌமிய பிரத்யங்கிராம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அதாவது அஞ்சாவது நாளில் சௌமிய பிரத்யங்கிரான்னு ஒரு பிரத்யங்கிரா. சௌமியம் அப்படின்னாலே அழகுன்னு அர்த்தம். அந்த சௌமிய பிரத்யங்கிராவுடைய ரொம்ப விசேஷமான வாகனம் என்ன அப்படின்னா கல்ப விருட்சம். இந்த கல்ப விருட்சத்தில் அந்த கல்ப விருட்சத்தினுடைய மத்தியத்தில் அம்பாள் இருந்து அம்பாளை சேவிக்கும் பொழுது அவளுக்கு எல்லா விதமான சௌக்கிய போக சௌக்கியம் என்ன சௌக்கியம் வேணுமோ அத்தனையும் கொடுக்குறா. மனோவாஞ்சித பலம்னு சொல்லி சொல்லுவாள். மனோவாஞ்சித பல சித்தியர்த்தம்னு சங்கல்பம் பண்ணிப்போம். அந்த மனசுல என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயம் நியாயமான முறையா இருந்து நம்மளுடைய கர்ம ரீதியாகவும் கரெக்டாக இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த வேண்டுதல் அத்தனையும் நடக்கிறதுக்கு இந்த அம்பாள். இவ அழகான சொரூபத்திலையும் ஒரு கல்ப விருட்சத்துக்கு கீழே, கல்ப விருட்சம்னு சொல்லிட்டாலே அதுவே எல்லாம் கொடுத்துரும். அதுக்கு கீழே வந்து தசாம்சம்னா அதாவது 64 யோகினிகளோடையும் நவகிரகங்களோடையும் அதே சமயத்தில் வந்து துவாதச ஆதித்யர்கள், ஏகாதச ருத்ரர்கள், இப்படி சொல்லக்கூடிய அத்தனை சோடச சந்திரன், இப்படி இருக்கக்கூடிய அத்தனை பேரோடையும் சேர்ந்து இந்த அம்பாள் இந்த இடத்துல இருக்கிறதாவும் அந்த கல்ப விருட்சத்தின் கீழே இருந்து எல்லாருக்கும் எல்லா போக சௌக்கியங்களையும் கொடுக்குறா அப்படின்னு சொல்றது இந்த கல்ப விருட்சத்துல அஞ்சாவது நாளான சௌமிய பிரத்யங்கிரா. இவளை சேவிச்சா கண்டிப்பா நமக்கு என்னென்ன நம்மளுடைய பிரார்த்தனை இருக்கோ அத்தனையும் சிப்ரமா வரும்னு சொல்லி சொல்றது இவளுடைய சாஸ்திரத்துல. இந்த அம்பாள் வந்து எல்லாரும் அனுபவிச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை நவம தின மகோத்சவத்துல பஞ்சம தினத்துல சௌமிய பிரத்யங்கிரா அப்படிங்கிற வாகனம் கல்ப விருட்சம் எல்லாரும் அவசியம் வரணும். சௌமிய பிரத்யங்கிரா பஞ்சம தினம். ஷஷ்டம தினம் அதாவது ஆறாவது நாள் விசித்திர பிரத்யங்கிரான்னு ஒரு அம்பாள். இந்த விசித்திரமான ஒரு என்ன சொல்றது, அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு சொல்லுவாள். அதிர்ஷ்டத்தை நம்பி வழப்பு நடத்தாதன்னு சொல்லி எல்லாம் பெரியவா வசனம் இருக்கும். உழைச்சிருக்கேன் எனக்கு பலன் கிடைக்கல, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்றவாள்லாம் இந்த அம்பாளை இந்த ஆறாவது நாள் வந்து யானை வாகனத்துல சேவிச்சா கண்டிப்பா கிடைக்கும். இந்த சங்கல்பங்கள்லாம் வந்து காலம்பர நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது இந்த விசித்திர பிரத்யங்கிரா இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பிரத்யங்கிரா இருக்கா. அந்த பிரத்யங்கிராவுடைய ஒவ்வொரு பலனுக்கு தகுந்த மாதிரி வர மக்கள் அத்தனை பேரும் அதை அனுபவிச்சுக்கலாம், சங்கல்பம் பண்ணிக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கு. இதில் இந்த அம்பாள்கிட்ட வந்து என்ன இந்த ஆறாவது நாளில் இருக்கக்கூடிய அந்த விசித்திர பிரத்யங்கிராட்ட ரொம்ப ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம என்ன வந்து அதிர்ஷ்டமான விஷயத்துல நமக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அந்த விஷயத்தை பூரா நியாயமான முறையில் கிடைக்கிறதுக்கு இந்த அம்பாள் பண்றா. இவளுடைய வாகனம் யானை வாகனம். அதாவது என்ன யானை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திரனுக்கு எப்படி இது இருக்கோ அந்த மாதிரி இந்திர பதவி போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு இந்த யானை வாகனத்துல இந்த அம்பாளை சேவிச்சோம்னா கண்டிப்பா கிடைக்கும். ராஜ்யத்துல கிடைக்கிறது. இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்கா அப்படின்னா அவளுக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்குன்னா இந்த யானை வாகனத்துல இந்த அம்பாளை விசித்திர பிரத்யங்கிராவை அவளோட சொரூபத்தோட தியானத்தோட லட்சணத்தோட இதை பண்ணி பூஜை பண்ணும்பொழுது இதை அனுபவிச்சுட்டானா கண்டிப்பாக கன்ஃபார்மாக கிடைக்கும். அவளுக்கு அந்த பிராப்தத்தோட அந்த கர்மாவும் வேலை செஞ்சதுன்னா கண்டிப்பாக சீக்கிரமே நடக்கும். அதுதான் அந்த விசித்திர பிரத்யங்கிராவுடைய அனுகிரக தன்மை. ஆறாவது நாள் விசித்திர பிரத்யங்கிரா. அடுத்தது ஏழாவது திருநாள், ஏழாம் நாள் சப்தம தினம். அன்னைக்கு ரௌத்ரி பிரத்யங்கிரான்னு ஒரு அம்பாள். அவ என்னன்னா ருத்ரனுடைய சொரூபத்துல இருக்கிறதா சொல்லி சொல்றது. ருத்ரஸ்வரூபே ருத்ரேஷி ருத்ராஸ்திர கட்கதாரிணி ரௌத்ரி பிரத்யங்கிரே தேவி மம சத்ருன் உச்சாடைய அப்படின்னு சொல்லி சொல்றது. உச்சாடனம் பண்ணக்கூடிய இது, நமக்கு எதிரினால தொல்லை இருக்கு, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, என்னை வேணும்னே எல்லாரும் வம்பு இழுக்கிறா, அந்த மாதிரி கடன் தொல்லையில வந்து இது பண்றவாள்லாம் என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றா அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா நியாயமான முறையில், அதாவது நம்ம கடனை வாங்கிட்டு திருப்பி தரல அப்படின்னு சொன்னா அது வந்து நம்மளுடைய கர்மா, நம்ம திரும்பி தரணும். அதை தராம சில பேர் வாங்கிட்டு ஏமாத்துறா அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அதுக்கு இந்த அம்பாளை சேவிக்கிறது ரொம்ப விசேஷம். அவளுக்கு என்ன வாகனம்னு கேட்டாங்கன்னா சூரிய பிரப சந்திரபிரப. முன்பாகம் சூரியனாவும் துவாதச ஆதித்யர்கள்னு சொல்லக்கூடிய 12 சூரியனோடையும், பின்னாடி வந்து 16 கலையோட இருக்கக்கூடிய சந்திரனோடையும் இந்த அம்சத்துல வந்து இந்த அம்பாள் இருக்கா. அந்த அம்பாளை வந்து இந்த மாதிரி பார்க்கும்போது சோமகலா பூஜை, சூரியகலா பூஜைன்னு சொல்லி, அக்னிகலா பூஜைன்னு, இந்த திருத்தீய கலா பூஜைன்னு சொல்லி இந்த 3 விதமான கலைகளோடையும் இந்த அம்பாளை வந்து அன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து காட்சி அளிக்கிறதா சொல்லி சொல்றது. அந்த வாகனத்துல இந்த மாதிரி செய்யும்பொழுது நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளும், நமக்கு கிடைக்க வேண்டிய பணம், கிடைக்க வேண்டிய அந்த சத்துருக்கள்னால இருக்கக்கூடிய உபாதைகள் அழியறதுக்கும் இதுக்கு இந்த அம்பாள் தான் எல்லா விதமான சௌக்கியத்தையும் கொடுக்கறதுக்கு முதல்ல ஜாய சமஸ்தர்களும் சர்வ சௌக்கியதையாலயாம்னு சொல்லி சொல்றது. தியானத்துல ஆரம்பமே எல்லா விதமான சத்ருக்களையும் அழிச்சு எல்லா சௌக்கியத்தையும் இவ தான் கொடுக்குறான், அப்போ அவ தான் பிரத்யங்கரான்னு சொல்லி சொல்றது. அப்பேற்பட்ட பிரத்யங்கரால இவ ரௌத்ரி பிரத்யங்கரா ருத்ரஸ்வரூபமா இருக்கிறவ. ஏழாவது நாள் சப்தம தினம். அஷ்டம தினம் அதாவது எட்டாவது நாள். எட்டாவது நாள்ல இந்த அம்பாள் என்ன ஸ்வரூபம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அஸ்வாரூடி பிரத்யங்கரான்னு ஒரு பிரத்யங்கரா. சாதாரணமாகவே அஸ்வாரூடி அப்படின்னு ஒரு தேவதை இருக்கா. அந்த அம்பாள் பார்த்தீங்கன்னாலே அஸ்வாரூடிய கையில வச்சுருக்கால ஜகத்தை ஜெயிச்சிருவான்னு சொல்லி ஸ்ரீவித்யா தந்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட அஸ்வாரூடத்தினுடைய ஸ்வரூபத்துல அஸ்வம்னா குதிரை, அந்த குதிரை மேல இருக்கக்கூடிய பிரத்யங்கரா இந்த அம்பாளுக்கு வந்து அஸ்வாரூடி பிரத்யங்கரான்னு பேரு. இந்த அம்பாள்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய தேகமானதுல பிரச்சனை வரக்கூடிய மாதிரி ஏகப்பட்ட வியாதிகள், கிட்னி சம்பந்தமாவோ ருண ரோக சத்ருன்னு சொல்லி சொல்லக்கூடிய ரோகங்கள்னால வரக்கூடியது, சத்ருபாதாக்கள்னால வரக்கூடிய ஏவல் வெள்ளி சூன்யம் அந்த மாதிரிலாம் சொல்றா இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எல்லாம் அதாயிடும். அத்தனையும் ஸ்தம்பனம் பண்ணக்கூடியவ இந்த அஸ்வாருடி பிரத்யங்கிரா. எல்லா சௌக்கியத்தையும் கொடுக்கறதுக்கு முதல்ல இவ தான் இது பண்றா. இவளுடைய பாசத்தினுடைய கையில பாசம் வச்சுட்டு இருக்கிறதா சொல்லி சொல்றது. இந்த பாசத்தினால லோக பாசம்னு சொல்லக்கூடிய நமக்கு வந்து இந்த கர்மாவை வந்து தொலைக்கிறதுக்கும், சம்சார பந்தம்னு சொல்லி சொல்லுவோம், அதில் இருக்கக்கூடிய சம்ஸ்காராதி விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக நடக்கிறதுக்கும், அதன் மூலமா மோட்சத்துக்கு வந்து இது பண்றதுக்கு இந்த அம்பாள் வந்து நம்மளுடைய கர்மாவை தொலைக்கிறதுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து செய்யக்கூடிய இந்த அஸ்வாரூடி பிரத்யங்கிரா. இவளுக்கு வந்து கோடி குதிரை பலம் வந்து ஒரு அம்பாளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது இவளுடைய கல்பத்துல. இந்த பிரத்யங்கிராவை சேவிச்சுட்டாலே எல்லா சௌக்கியமும் கிடைக்கும். இந்த அஸ்வாரூடிங்கிறவ வந்து எப்படி இது பண்றாலோ இந்த அஸ்வாரூடி பிரத்யங்கிரா அதை விட 10 பங்கு பவர் ஜாஸ்தி. அந்த 10 பங்கு பலனை வந்து இவ கொடுக்கறதுக்கு இந்த கையில இருக்கக்கூடிய பாசத்தினாலே நம்மளுடைய மாயையை அழிக்கிறதுக்கும் எல்லா விதமான சௌக்கியத்தையும் கொடுக்கறதுக்கும் இவ நடந்துக்கிறா. இவளை வந்து சேவிச்சோம் அப்படின்னா எல்லா விதமான சுகபோக விரயங்கள்லேருந்து தப்பிக்கலாம். அத்தனை விஷயமும் நமக்கு கிடைக்கும். சகல விதமான சிருஷ்டி ஸ்திதி சம்காரம்னு ஸ்திரோபாவம்னு சொல்லி பஞ்சகிருத்தியத்துக்கும் இவ அதிபதியா இருக்கிறதா சொல்லி இந்த அம்பாளை பத்தி சொல்றது. அஷ்டம தினம் அஸ்வாரூடி பிரத்யங்கிரா, வாகனம் குதிரை வாகனம். ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா வாகனம் பார்த்தீங்கன்னா பல்லாக்கு. இவ என்ன பண்றா அப்படின்னு கேட்டாள்னா ஏவம் ஜாத்தியா மகாகிருத்தியாம் ஜபேன் மந்திரம் தாவிகின்னு சொல்றது. மகாகிருத்தியான்ற அம்பாள் வந்து பிரத்யங்கராலே ரொம்ப வசத்தியானவ. இந்த அம்பாளை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஜபம் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோதான் அவ வந்து இது பண்ணி அவ நமக்கு அனுகிரகம் பண்றான்னு சொல்லி சொல்றது. இப்பேற்பட்ட பிரத்யங்கிராவோட இதில் பார்த்தீங்கன்னா இவ என்ன பண்றா அப்படின்னா நம்ம தந்திரங்கள்ல தந்திரசாஸ்திரத்துல ஒரு சில தேவதைகள்லாம் சொல்லியிருக்கு. மனோன்மணி, அப்புறம் வந்து குருகுல்லான்னு சொல்லி ஒரு தேவதை, இப்படியெல்லாம் வந்து ஸ்ரீவித்யா தந்திரங்கள் பல தந்திரங்கள்ல பலவிதமான தேவதை இவாளெல்லாம் மோட்சத்துக்கு கூட்டின்னு போறா, நம்ம கர்மாவை வந்து நீர்ல தொலைச்சு கூட்டின்னு போறதா சொல்லி சொல்றது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய அந்த அன்னாபிஷேகம் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் எல்லாருடைய நேத்திர சாநித்தியம் எல்லாரும் வந்து சேவிக்கிறதுனால வரக்கூடிய கர்மாவை வந்து தேவதைகளுக்கே தொலையணுங்கிறதுக்காக தான் வந்து தேவதைகளுக்கும் அந்த ஆபிச்சாரமோ இல்லை எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் நல்ல கர்மா இருக்கும், ஒருத்தருக்கு துஷ்கர்மா இருக்கும். அந்த மாதிரி அந்த கர்மாவை பூரா கழிக்கிறதுக்காக தான் தேவதைகளுக்கும் கழிக்கணும், சன்னதியோட சாநித்தியமும் அதிகமாகணுங்கிறதுக்காக பண்ணி எப்படி பண்றாலோ அதை கொண்டு போய் தீர்த்தத்துல கரைக்கணும். அப்படி தீர்த்தத்துல கரைச்சாதான் அந்த நதி தீரங்கள்லையோ இல்லை குளங்கள்லையோ இருக்கிற மீனுக்கோ அது மாதிரி தான் போடணும்னு சொல்லி சாஸ்திரம். அந்த மாதிரி வந்து மோட்சத்தை வந்து சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவா. அந்த வார்த்தைக்கு அர்த்தமே அதுதான். அப்படி ஒரு இந்த அம்பாள் வந்து நம்ம அன்னாபிஷேகம் பண்ணா என்ன பலனோ அந்த மாதிரி இதுவும் அந்த தேவதைகள் இது நம்ம சம்சார சாகரத்துலேயும் சோக சாகரம்னு சொல்லக்கூடிய வந்து நம்மளுடைய கவலைகள்லேருந்தும் இந்த மாதிரி இருக்கிறதுலேருந்து நம்ம கர்மாவை கழிச்சுண்டு மோட்சத்துக்கு வந்து இந்த அம்பாள் வழி விடுறா அப்படின்னு சொல்லி பேர். நம்ம சம்சார சாகரங்கிற விஷயத்தில் சோக சாகரத்தில் இருக்கக்கூடிய அந்த பாற்கடல்லேருந்து நம்ம வந்து தத்தளிச்சு தத்தளிச்சு படகுல எப்படி ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரைக்கு போவோமோ அந்த மாதிரி இந்த மகாகிருத்தியாங்கிற இந்த அம்பாள் வந்து நம்மளை வந்து இந்த சாகரங்கள்லேருந்தெல்லாம் கடத்தி கொண்டு போய் நம்மளை மோட்சத்தை கொடுக்குறா. ஸோ மோட்ச பிரதாயினியாக இருக்கக்கூடியதில் மகாவிஷ்ணு எப்படி மோட்ச பிரதாயினா இருக்கும், மோட்சக்காரனாக இருக்கணும், அதே மாதிரி இந்த அம்பாளும் மோட்சத்தை கொடுக்குறா. பித்ரு சம்ஸ்காரத்தில் குறைபாடு இருந்து இந்த அம்பாளை வந்து இது பண்ணி இந்த தினத்தில் வந்து பார்த்து இந்த அம்பாளை மகாகிருத்தியாவை வந்து அனுபவிச்சுண்டா பித்ரு சம்ஸ்காரத்தில் என்ன குறைபாடு இருக்கோ அது முதக்கும் இந்த அம்பாளே வந்து தீக்கிறதா சொல்லி இவளுடைய கல்பத்தில் சொல்லியிருக்கு. அதனால மகாகிருத்தியாங்கிற இந்த அம்பாளை வந்து 9ஆம் நாளான நவம தினத்தில் அன்னைக்கு உற்சவ பூர்த்தி அன்னைக்கு சேவிக்கும் போது சர்வரக்ஷண சேவைன்னு பேர். இந்த சர்வரக்ஷண சேவையில் எல்லாரும் சேவிச்சுண்டா எல்லா விதமான சுகபோக விரயங்கள் மோட்சம் எல்லாத்தையும் கொடுக்குறான். இவ கொடுக்காத விஷயமே கிடையாது, அப்படி எல்லாத்தையும் கொடுக்குறா அப்படின்னு சொல்லி சொல்றது. அதான் சதுஷ்டி. சதுஷ்டின்னா 64 விதமான பிரச்சனை. அந்த 64 போகம் சுகத்துல மோட்சத்துல எல்லா விதமான இதுவும் இருக்கும். அந்த 64ங்கிறதுல அந்த 64 விதமான சுகபோக விரையாதி விஷயங்கள் அத்தனையுமே கொடுக்கறதா சொல்லி இந்த அம்பாளை பத்தி சொல்றது. இந்த நவம தின மகோத்சவத்துல இந்த அம்பாளோட அலங்காரத்தோட இன்னைக்கு பூர்த்தி ஆறுது. எல்லாரும் இந்த 9வது நாள்ல வந்து அனுபவிச்சுக்கிறதும் அன்னைக்கு வந்து அந்த அம்பாளை சேவிச்சு மோட்சத்துலேருந்து இந்த பித்ரு சம்ஸ்கார பாதிப்புலேருந்தும் எல்லாத்துலேருந்தும் எல்லாரும் வந்து அனுபவிச்சுக்கணும். இந்த அம்பாளை நவம தின மகோத்சவத்தில் 9 நாள் வந்தால் ரொம்ப விசேஷம். முடியாதவ அவளுக்கு என்னைக்கு தேவைப்படுறதோ அன்னைக்கு வந்து அம்பாளை அனுபவிச்சுட்டா அவளுக்கு எல்லா ரட்சணமும் அம்பாள் தரா அப்படிங்கிறதுல இந்த இடத்துல ரொம்ப சத்தியமான விஷயம். எல்லாரும் வரணும். 9வது நாள் ஸ்ரீ மகாகிருத்தியா பிரத்யங்கிரா வாகனம் பல்லாக்கு. அதாவது இந்த நவராத்திரியில் 9 நாளும் யந்திரங்களும் அப்புறம் மந்திரவாத பிரச்சனை இருக்கிறவாளுக்கு தீர்வுக்கு உண்டான தாயத்து, ரக்ஷ யந்திரங்கள், அப்புறம் அவளுக்கு என்ன தேவைப்படுறதோ, என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மெடிசின்ஸ் மாதிரி தேவைப்படும் இல்லையா, அத்தனை விஷயமும் நம்ம சன்னதியில் இந்த நவராத்திரி மகோத்சவத்தில் வச்சு 9 நாள் பூஜையில் வச்சு தரப்படும். இதில் மை, மாந்திரிகம், மந்திரவாதம் இதெல்லாம் நியாயமான முறையில் எப்படி யாருக்கு தீரணுமோ அதுக்கு தீர்வு கண்டிப்பாக தரப்படும். அதுக்கு முன்பதிவு அவசியம். அந்த மாதிரி முன்பதிவு பண்ணிட்டு பண்ணுறவாளுக்கு இந்த 9 நாள் பூஜையில் வச்சு இந்த விஷயங்கள்லாம் தரப்படும். வேணுங்கிறவா தாராளமாக நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளணும்.